Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். ராஜாங்க சாவித்திரிய சாட்டையை வச்சு நல்லா வெளு வெளுன்னு வெளுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. எல்லா உண்மையும் தெரிஞ்சதுனால ராஜாங்க பார்த்தா அமைதியா நின்னுக்கிட்டு இருக்காரு. அப்பதான் பார்த்தா சாவித்திரி, இங்க பாருனே, இப்ப சேது என் மக கழுத்துல தாலி கட்டியே ஆகணும். அப்படி கட்டலைன்னா நான் இப்பவே இந்த நிமிஷமே நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவேன், சேது மேல நான் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன், சேதுவை தூக்கி உள்ள வைப்பேன் அப்படின்னு சொல்லி சாவித்திரி சொல்லும் போது அப்பதான் பார்த்தா ஊர் பெரியவர் ராஜாங்கத்திட்ட சொல்றாரு, ராஜாங்கம் நம்ம எதுனாலும் பொறுமையா யோசிச்சுதான் முடிவெடுக்கணும். இவ்வளோ பெரிய விஷயம்லாம் வெளியே வரும்போது எதையும் அசால்ட்டா முடிவெடுத்துடக்கூடாது. எதா இருந்தாலும் நிதானமா பொறுமையா யோசிச்சு என்ன ஏதுன்னு தெளிவா விசாரிச்சதுக்கு அப்புறமா நம்ம ஒரு முடிவுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊர் பெரியவர் சொன்னதும் சாவித்திரி அதை கேட்டுட்டு, சித்தப்பா என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? என்ன யோசிச்சு என்ன முடிவெடுக்கணும்? என் மக தப்பு பண்ணாதான் அந்த தப்புக்கு என்ன வேணாலும் தண்டனை கொடுங்கன்னு சொல்லிட்டேல. ஆனா இப்ப நடந்தது என்ன? என் மகளை சேது கெடுத்துட்டான், அதை வீட்டுல இருக்கிற எல்லாரும் கண் கூட பார்த்தாச்சு. அதனாலதானே எங்க அண்ணனே இந்த கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுச்சு. இப்ப வந்துட்டு திடீர்னு பொறுமையா இருக்கணும், விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சாவித்திரி கத்தும் போதுதான் அப்பதான் பார்த்தா அப்பத்தா ராஜாங்கத்துக்கிட்ட, ஐயா ராசாங்கம், இவ சொல்ற மாதிரி இவ போலீஸ் ஸ்டேஷனுக்கே போகட்டும், நம்ம சேதுக்கு எந்த தண்டனையும் கிடைக்காதுதான் எனக்கு தோணுது. அவன் தப்பு பண்ணியிருந்தா தானே தண்டனை கிடைக்கும். நம்ம போலீஸுக்கு போவோம், இந்த நிக்கிறாளே சாவித்திரி, அவ போய் கம்ப்ளைண்ட்டும் கொடுக்கட்டும், அவங்க வர விசாரிக்க வேண்டிய விதத்துல விசாரிச்சும் பார்க்கட்டும், அதுக்கப்புறம் உண்மை என்னன்னு வெளிவரும்ல அப்படின்னு சொல்லிட்டு எப்பத்தா சொல்லும் போது அப்பதான் பார்த்தா கருப்பு, மாமா அன்னைக்கு சேதுவே சொன்னான் அந்த கேக்குல மயக்க மருந்து கலந்துருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகப்பட்டேன். அந்த கேக்கையும் எடுத்துட்டு போய் நான் லேப் டெஸ்ட்ல கொடுத்தேன். ஆனா அதை சோதிச்சவன் வீட்டுல வந்துட்டு அப்படி எதுவுமே கலக்கல அப்படின்னு சொல்லிட்டான். ஆனா எனக்கும் சேதுக்கும் அதுல கொஞ்சம் கூட நம்பிக்கையே இல்ல மாமா. அதுல மிச்சம் இருந்த கேக்கையாவது கூட நான் வேற இடத்துல டெஸ்ட் பண்ணி பாக்குறேன்னு சொன்னேன், அதுவும் இல்லைன்னு சொல்லிட்டான். அந்த லேப் டெஸ்ட்ல போய் நம்ம என்ன ஏதுன்னு சொல்லி போலீஸோட கூட்டிட்டு போய் விசாரிச்சா எல்லா உண்மையும் தெரிஞ்சிருமாமா, எனக்காண்டி இந்த இதை பண்ணுங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு சொன்னதும் அப்பதான் பார்த்தா ஊர் பெரியவர் சொல்றாரு, ராசாங்கம் கருப்பு சொல்றதும் ஒரு விதத்துல நியாயம்தான். சேதுவும் தானே சொல்லிக்கிட்டு இருக்கியான் அந்த கேக்கை சாப்பிட்டதும் மயக்க வந்துருச்சு அப்படின்னு. மயக்கத்துல இருக்கிற ஒருத்தன் எப்படி ஒரு பொம்பளை பிள்ளையை கெடுக்க முடியும்? இதுல இருந்தே தெரிய வேணாமா இங்க ஏதோ தப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஊர் பெரியவர் சொல்லிக்கிட்டு இருக்கையில தான் சாவித்திரி பார்த்தா மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்கு, இந்த ஆள் என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கான், எப்படியாவது தாமரை கழுத்துல இந்த சேது இன்னைக்கு தாலி கட்டியே ஆகணும், அப்படி கட்டலைன்னா இனி எந்த ஜென்மத்திலையும் சேது கையால என் மக கழுத்துல தாலி ஏறவே ஏறாது. என்ன சாவித்திரி என்ன பண்ணலாம் யோசி அப்படின்னு சொல்லிட்டு இங்க சாவித்திரி பார்த்தா மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்கு. அப்பதான் பார்த்தா தமிழ் செல்வி ராஜாங்கத்தோடைய காலில் விழுந்து, மாமா எனக்காண்டி இந்த ஒரு உதவியை மட்டும் பண்ணுங்க மாமா, ஒரு வாரத்துக்கு இந்த கல்யாணத்தை எப்படியாவது தள்ளி வைங்க மாமா. என் புருஷன் மேல எந்த தப்பும் இல்ல, என் புருஷனுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தம் இல்ல, இதுல ஏதோ ஒரு சூழ்ச்சி இருக்கு அப்படின்னு நான் நிரூபிச்சு காட்டுறேன் மாமா. அப்படி இல்லையா இப்பவே இந்த நிமிஷமே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவோம், இதை ஒரு கம்ப்ளைண்டா எடுக்க சொல்லுவோம், அவங்க என்ன விசாரிக்கணுமோ விசாரிக்கட்டும். அதே மாதிரி மருத்துவ ரீதியாவும் பார்த்தா ஒரு பொண்ணு கெட்டு போயிருக்காளா இல்லையா அப்படின்னு சொல்லி மருத்துவ ரீதியா பரிசோதனை பண்ணாலும் தெரிஞ்சு போயிரும். அந்த பொண்ணு கன்னித்தன்மையோட இருக்காளா இல்லையானும் தெரிஞ்சு போயிரும். அப்படி பார்த்தாலும் இதுல என்ன இருக்கு ஏது இருக்குன்னு தெரிஞ்சிருமாமா. அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்க வேண்டாம் மாமா, என் புருஷன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு மாமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழு கெஞ்சவும் ராஜாங்க அதை பார்த்துட்டு அப்பதான் பார்த்தா ராஜாங்கம் சேது கிட்ட சொல்றாரு, சேது நம்ம இத போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்டே கொடுத்துருவோம். கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் அவங்க விசாரிக்கட்டும், விசாரிச்சதுக்கு அப்புறமா நம்ம ஒரு முடிவெடுப்போம் அப்படின்னு சொல்லி ராஜாங்க சொல்றாரு. இதை கேட்டதும் பார்த்தா சாவித்திரிக்கும் தாமரைக்கும் கதி கலங்க ஆரம்பிச்சிருது. ஈஸ்வரிக்கு சித்ராவுக்கும் பார்த்தா பயங்கரமா சந்தோஷமாயிருது. சித்ரா, இந்த வீட்டுல என்னென்னமோ நடந்துகிட்டு இருக்கு, ஆனா இந்த சாவித்திரி லேசுப்பட்டவ இல்ல, என்னென்ன வேலை பார்த்திருக்கா பாத்தியா, லட்ச லட்சமா அள்ளி கொடுத்திருக்கா, நகையெல்லாம் அள்ளி கொடுத்திருக்கா, ஏதோ இவ அப்பை விட்டு சொத்துன்ற மாதிரி எவ்வளவு பண்ணிருக்கா பாத்தியா, நம்ம கிட்ட இதுல இருந்து ஏதாவது ஒரு உண்மையை சொல்லிருப்பாளா? இவ மகதான் போலீஸுக்கு போனே பண்ணது, ஆனா இவ்வளவு நாளா தமிழ்ச்செல்வி போன் பண்ணா அப்படின்னு சொல்லி எத்தனை தடவை அந்த தமிழ நம்ம முன்னாடியே இவ பேசியிருப்பா. இவ லேசுப்பட்டவல்ல சித்ரா, இவ கிட்ட நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் இருக்கணும். எப்படியாவது சேது தாமரை கல்யாணத்தை நடக்க விடாம தான் பண்ணணும். அப்படி மட்டும் சேது தாமரை கழுத்துல தாலி கட்டிட்டியான்னு வை, இவ நம்மளை ஏறி மிதிச்சாலும் மிதிச்சிருவா, இந்த வீட்டை விட்டு நம்மளை துரத்துனாலும் துரத்திடுவா. ஏன்னா இப்ப இந்த கல்யாணம் நிப்பாட்டுறதுக்கு நம்மளும் ஒரு விதத்துல காரணமாயிட்டோம். அதெல்லாம் அவ மனசுல வச்சிருப்பா. அவ கல்யாணம் நடக்கிற தட்டிக்கு தான் நம்ம காலில் விழுவா, கல்யாணம் நடந்ததுக்கு அப்புறம் காலில் போட்டு நம்மளை மிதிக்க செஞ்சிருவா அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஈஸ்வரி சொல்லிக்கிட்டு இருக்கு.